அன்பு குழந்தையே, அப்பனின் இந்த வாக்கினை நீ கேட்டுவிட்டால் நிச்சயமாக உன் இல்லம் தேடி இரண்டு நல்ல செய்தி நாளை வரப்போகிறது. என் குழந்தையே, இந்த வாக்கினை கேட்டால்தான் உனக்கு நல்லது நடக்குமா என்று கேட்டால் அது அப்படியல்ல. என்னுடைய வாக்கினை கேட்கும் நேரம் உனக்கு நல்ல செய்தி கூடி வரும் என்றுதான் உன் அப்பன் உன்னிடத்திலே சொல்லுகின்றேன். என் தங்கமே, இந்த அப்பனின் வாக்கில் உனக்கு மன நிம்மதி கிடைக்கிறது அல்லவா? உனக்கு நீ கேட்டதையெல்லாம் ஒவ்வொன்றாக நிறைவேற்றி கொடுத்து கொண்டிருக்கிறேன் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது உன்னை நல்ல செய்தி தேடி வராமல் போய்விடுமா என்ன? என் செல்லமே, உன்னிடத்தில் சில விஷயங்களை எல்லாம் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்றுதான் அப்பன் இப்பொழுது உன்னிடத்திலே பேசிக் கொண்டிருக்கிறேன். என் அன்பு குழந்தையே, இந்த வாழ்க்கையில் எதுவுமே நிலையானது கிடையாது. அது இன்பங்களாக இருந்தாலும் சரி, துன்பங்களாக இருந்தாலும் சரி, அல்லது நம்மோடு பயணிக்கக்கூடிய சில மனிதர்களானாலும் சரி, உறவுகளானாலும் சரி, நட்புகளானாலும் சரி, இதையெல்லாம் நீ கவனமாக புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, அன்பான உறவிடம் சில நிமிடங்கள் எல்லாம் மனம் விட்டு உரையாடி பேசினால் போதும், உன்னுடைய மனதில் உள்ள சுமைகள் எல்லாம் சுகங்களாக மாறிவிடும். உன் மனதில் உள்ள அனைத்து கஷ்டங்களையும் நம்பிக்கையோடு பகிர்ந்து கொள்வதற்கு ஒரு உறவு இருந்தால் வேறு யாருடனும் உன்னுடைய கஷ்டங்களை சொல்லி மனம் நிம்மதி அடைவாய் அல்லவா? என் பிள்ளையே, உன்னிடத்தில் உண்மையாக பழகுகின்ற சிலரிடத்தில்தான் உன்னுடைய உண்மையான கஷ்டம் என்ன, உன்னுடைய வலி என்பது புரியும். உன்னுடைய இதயத்தில் துடிக்கின்ற ஓசையை எல்லாராலும் கேட்க முடியாது. ஆனால் உன் மனதிற்குள் அழுகின்ற ஓசையினை இந்த அப்பனால் மட்டும்தான் கேட்க முடியும். என் குழந்தையே, உன் அப்பன் இப்பொழுது உனக்கு அந்த உண்மையான உறவினை காட்டத்தான் வந்திருக்கின்றேன். என்னை தவிர வேறு யாராவது உனக்கு உண்மையாக இருக்கின்றார்களா என்பதை நான் தெரிந்து கொண்டு இப்பொழுது உனக்கு அந்த உண்மையான உறவினை தேடி வரச் செய்யப் போகின்றேன். நாளை நிச்சயமாக அந்த நற்செய்தியானது உன்னுடைய காதுகளில் கேட்கும். அதை தேடி வந்து உன் வாழ்க்கையில் கொடுத்து உனக்கு இருக்கின்ற கஷ்டங்களுக்கு ஆறுதலாக அந்த உறவானது இருக்கப் போகிறது. ஒவ்வொரு நாளின் தொடக்கத்திலும் இந்த நாள் விடியும் போது ஏதோ ஒரு எதிர்பார்ப்போடுதான் நீ அந்த நாளை தொடங்குகிறாய் அல்லவா? ஆனாலும் ஒவ்வொரு நாள் முடிவிலும் நீ மிகப்பெரிய ஒரு அனுபவத்தை பெற்றுக்கொண்டுதான் இருக்கிறாய். நீ எதிர்பார்த்தது உனக்கு சில நாள் கிடைக்கவும் செய்யலாம், சில நாட்கள் அது கிடைக்காமலும் போகலாம். ஆனாலும் உனக்கு அதிலிருந்து ஒரு அனுபவம் கிடைக்கிறது அல்லவா? அது உன்னுடைய வாழ்க்கைக்கு அவசியம் என்பதை நீ மறந்து விடாதே. என் செல்ல குழந்தையே, வேண்டுமென்று உன்னை குற்றம் சொன்னவர்கள், குறை சொன்னவர்கள், உன்னை மதிக்காமல் உன்னுடைய உண்மையான அன்பு என்ன என்பதை புரியாமல் நடந்து கொண்டவர்களுக்கு அவர்கள் வருத்தப்படும்படியான ஒரு செயலை உன்னுடைய வாழ்க்கையில் நிகழ்த்தி காட்டப் போகிறேன். அதன் பிறகு அவர்கள் வாயாலேயே நீ குற்றமற்றவர், உன்னிடத்தில் எந்த தவறும் இல்லை என்பதையெல்லாம் மற்றவர்கள் உணரத்தான் போகிறார்கள். என் செல்லமே, அவரவர் தவறுகள் அவர்கள் முதுகுக்கு பின்னால் நிறைய இருந்து கொண்டிருக்கிறது. ஆனாலும் மற்றவர்கள் முன்னிலையில் உத்தமர்கள் போல அங்கே நடமாடிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் தவறுகள் வெளியில் தெரியாத வரை மட்டும்தான் அங்கே உத்தமர்களாக இருக்க முடியும். உன் அப்பன் அவர்களை எல்லாம் நான் வெளியில் கொண்டு வரப்போகின்றேன். அவர்கள் குற்றங்களை நான் வெளியில் தெரிய வைக்கப் போகின்றேன். என் செல்லமே, நீ கலங்க வேண்டாம். உன்னுடைய வாழ்க்கையில் பல நல்ல மாற்றங்கள் நாளை நிச்சயமாக நடக்கும். வாழ்க்கையில் நீ எதை வேண்டுமானாலும் இழந்துவிட்டு போகலாம். இனி இது நமக்கு தேவையில்லை என்று நிச்சயமாக எந்த ஒரு பொருளை வேண்டுமானாலும் நீ இழக்கலாம். ஆனால் நல்ல விஷயங்களை கூறும் மனிதர்களை, உனக்கு நல்லது மட்டுமே நினைக்கும் மனிதர்களை, நீ நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைக்கும் சில உள்ளங்களை எல்லாம் நீ ஒருபோதும் இழந்து விடாதே. ஏனென்றால் நல்ல மனிதர்களை காண்பது இப்பொழுது மிக அரிதாக இருக்கிறது. யாராவது ஒரு சிலர் அங்கே நல்லவர்களாக இருப்பார்கள். அவர்களை எல்லாம் நீ அடையாளம் கண்டு ஒருபோதும் கைவிட்டு விடாதே. அவர்களை மரியாதை இல்லாமல் நீ நடத்தி விடாதே. ஏனென்றால் அவர்கள் உன்னுடைய வாழ்க்கையின் உயர்வுக்கு மிக முக்கியமான பங்கினை ஆற்றப் போகிறார்கள் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் தங்கமே, நீ என்றைக்கும் யாரையும் ஏளனமாக பார்க்கின்ற உயரத்தில் வைத்து விடாதே. ஏனென்றால் இறைவன் யார் இப்படி செய்தாலும் அவர்களுக்கான தண்டனையை நிச்சயமாக கொடுத்து விடுவார். அவர்களுக்கு ஒரு நொடி போதும். போன்று தலைக்கணத்தோடு இருப்பவர்களை எல்லாம் தலைகீழாக அவர்களுடைய வாழ்க்கையை மாற்றி காற்றி விடுவார். உன்னிடத்திலே ஒரு விஷயத்தை நம்பி ஒருவர் சொல்கிறார்கள் என்றால் அங்கே அவர்களை எல்லாம் ஏளனமாக பார்த்துவிடக்கூடாது. அது சிறுபிள்ளைத்தனம் போல இருந்தாலும் அதை நீ பெரிய பிள்ளையாக ஏற்றுக்கொண்டு இந்த விஷயத்தை இப்படி செய்ய வேண்டும் என்று சொல்லிக் கொடுக்கலாமே தவிர, அதை விட்டு இப்படியெல்லாம் யாராவது செய்வார்களா, இதுவெல்லாம் சரியானது அல்ல, இது கூட தெரியவில்லை என்றெல்லாம் நாம் ஒருபோதும் உதாசீனப்படுத்துவது போலவோ குறைகள் சொல்வது போலவோ நாமும் பிறருடைய வாழ்க்கையில் நடந்து கொள்ளக்கூடாது. என் அன்பு குழந்தையே, இன்று பணக்காரன் என்று துள்ளி ஓடுபவன் நாளையே ஏழையாக மாறக்கூடும். இன்று ஏழையாக இருக்கிறோமே என்று வருத்தப்படுபவன் நாளை பணக்காரனாக மாறக்கூடும். நொடியிலேயே எல்லோருடைய வாழ்க்கையும் தலைகீழாக மாறுவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது என்பதை நீ மறந்து விடாதே.
என் செல்ல குழந்தையே, உன்னிடத்தில் பணம் இருக்கிறது என்ற ஆணவம் எப்பொழுதும் உன் தலைக்கு ஏறக்கூடாது. அப்படி ஒரு சூழ்நிலை உனக்கு வந்து விட்டால் உன்னை நீயே அமைதிப்படுத்தி உன்னை தெளிவுபடுத்தி கொள்ள வேண்டும். இந்த கருப்பனிடம் வந்து உன்னுடைய உண்மையான மனநிலை என்ன, உண்மையான செல்வம் எது, உண்மையான புகழ் எது, உண்மையான நிம்மதி எது என்பதை பற்றியெல்லாம் நீ தெளிவு பெற்று செல்ல வேண்டும். இந்த அப்பன் உனக்கு என்றுமே நல்ல அன்போடு அறிவினை புகட்டி கொண்டுதான் இருப்பேன். நல்ல புத்தியினை உனக்கு நான் கொடுத்து கொண்டுதான் இருப்பேன். யாரையும் எந்த ஒரு சூழ்நிலையிலும் ஏளனமாகவும் கேவலமாகவும் நீ பேசிவிடாதே. என் தங்கமே, உன்னுடைய சில நடவடிக்கைகள் மற்றவர்களுக்கு மிகுந்த வருத்தத்தை ஏற்படுத்துகிறது. அது மட்டுமல்ல, இந்த அப்பனின் குழந்தையாக இருந்து கொண்டு மற்றவர்கள் மனம் காயப்படும்படி நீ நடந்து கொள்ளக்கூடாது அல்லவா? அது தவறு என்பதை உனக்கு இப்பொழுதே சொல்லிவிடுகிறேன். என் பிள்ளை, இனி நீ அதை திருத்திக் கொள்வாய் என்று நான் நம்புகிறேன். என் குழந்தையே, நீயும் வஞ்சகத்தால் பலமுறை தோற்கடிக்கப்பட்டு இருக்கின்றாய். வஞ்சகத்தை நெஞ்சில் வைத்துக்கொண்டு உன்னிடத்தில் பொய்யாக பேசுகின்ற பல போலி உறவுகளை எல்லாம் உன் வாழ்க்கையில் நிறையவே சந்தித்திருக்கின்றாய். அதனால்தான் உன் அப்பன் உன்னிடத்திலே நான் தெளிவாக சொல்லுகின்றேன். என் செல்லமே, யாருமே மனதில் வஞ்சகத்தை வைத்துக்கொண்டு உன்னிடத்தில் வரமாட்டார்கள். எல்லோருக்கும் நான் நல்ல பாடத்தினை புகட்டி விட்டேன். இனி அவர்களுக்கு உன்னிடம் வரும்போது உண்மையோடு இருக்க வேண்டும். இனியும் ஏதாவது ஒரு துரோகத்தை செய்தால் நம் அப்பன் நம்மை அதிகமாக தண்டித்து விடுவார் என்ற பயமானது அவர்களுக்குள் எப்போதும் இருக்கும். எனவே என் செல்ல குழந்தையே, உன்னிடத்தில் உண்மையாக இருப்பவர்களிடத்தில் நீ விட்டு கொடுத்து போக வேண்டும். என் தங்க பிள்ளைக்கு இந்த கருப்பண்ணசாமியின் ஆசிர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.